Hello friends, welcome to Maina cooking channel. இப்போ டே ஹோட்டல் சுவையில் டேஸ்டியான காலிஃப்ளவர் மஞ்சூரியன் பார்க்கலாமா? ஒரு காலிஃப்ளவர் ஒன்று, கடலை மாவு மூணு ஸ்பூன், அரிசி மாவு மூணு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகு சீரகத்தூள் கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு சிறிதளவு, தேவையான அளவு உப்பு. ஃப்ளவரை மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றாக சேர்த்து சிறிது சிறிதாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு பதத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இதில் வந்து ஒரு முட்டை போ போட்டுக்கலாம். முட்டை ஆப்ஷன் தான். முட்டை வேண்டாதவங்க ஒரு அரை பழம் லெமன் புழிஞ்சுக்கலாம். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காலிஃப்ளவரை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வைத்து கொள்ள வேண்டும். மிக்சிங்கில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு சீரகம் சேர்ப்பதால் உடலில் வாய்வு சேராது. அடுப்பில் கடாய் வைத்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானவுடன் காலிஃப்ளவரை ஒன்றாக ஒன்றாக போட்டு எடுத்தால் சுவையான காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ஃபைவ் மினிட்ஸில் ரெடி. ரெடி பண்ண காலிஃப்ளவர் மேல் சாஸ், டொமாட்டோ சாஸ் ஊற்றி கொத்தமல்லி இலை நைஸாக கட் பண்ணி தூவி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்தது என்று கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends. Thank you friends. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.